இன்றைக்கு வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கை படத்தில் நதிகளை எப்படி இலகுவாக குறிக்கிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? நதிகளை உங்களுக்கு குறிக்க தெரிஞ்சால் தான் இடங்களை குறிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். ரைட், இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வசனத்தை நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. ராயனும் மாயனும் கங்காவுக்காக மாதுளை மீது கல் எறிந்தனர். ரைட், இதில் ராயன் என்று சொல்கிறது வந்து கனகராயன் ஆறு. மாயனில் மா வந்து மா ஓயா, ய வந்து யான் ஓயா, கங்காவுக்காக வந்து மகாவலி கங்கை, மாதுளை மீது வந்து மாதுரு ஓயா, கல் எறிந்தனர் வந்து கல் ஓயா. ரைட், இப்படி நினைவு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே கொள்ள கிட்டத்தட்ட உங்களுக்கும் ஆறு நதிகள் குறிக்கலாம். ரைட், அடுத்தது வந்து நீங்கள் என்ன நினைவு வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால், குமாரி வந்தால். ரைட், கு கும்புகன் ஓயா, மா மாணிக்க கங்கை, ரி கிரிந்தி ஓயா, வந்தால் வளவை கங்கை. ரைட், அடுத்தது வந்து நினைவு வச்சுக்கோங்க என்னன்னு சொன்னால், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும் என்று சொன்னால் பத்து நதிகள் குறிக்க போகிறோம் கிட்டத்தட்ட. மல்வத்து மோதி கல்மீன் தெரித்து மகா கலனி கழுத்தில் ஜில் என்று நின்றது. ரைட், மல்வத்து மல்வத்து ஓயா, மோதி மோதரகம் ஆறு, கல் கலா ஓயா, மீன் மீ ஓயா, தெரித்து தெதுரு ஓயா, மகா மகா ஓயா, கலனி கலனி கங்கை, கழுத்தில் கழுகங்கை, ஜில் என்று ஜின் கங்கை, நின்றது நில்வல கங்கை. ரைட், இப்படி நினைவு வச்சுக்கொண்டா உங்களுக்கு வந்து இலங்கையோட பிரதான ஆறுகள் எல்லாத்தையும் லேசாக நினைவு வச்சுக்கொள்ள இயலும். ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.